நெக்ஸ்ட் நேயர்கள் அனைவருக்கும் டாக்டர் ஓம் சக்தி ராஜாவின் கோடான கோடி நமஸ்காரங்கள். வாழ்க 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 வாழ்க. சனிப்பெயர்ச்சி, எல்லாருமே சனிப்பெயர்ச்சி சனிப்பெயர்ச்சின்னா இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் போயின்னு இருக்கு. பட் இந்த சனிப்பெயர்ச்சி ஏன் இவ்வளவு ஒரு ஆர்வமாக எல்லாருக்கும் பார்க்குறா அப்படின்னா, இந்த சனிப்பெயர்ச்சி தான் இருக்கக்கூடிய கிரகங்கள்லே மித மிக மெதுவாக செல்லக்கூடிய ஒரு காரணம். ஒரு பாவகத்தில் 2.5 ஆண்டுகள் செல்லக்கூடிய ஒரு சனி பகவான் கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதுவும் பார்த்தோம் அப்படின்னா பூரட்டாதி 4ஆம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பயிற்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டத்திலேயே எப்பயுமே குரு பகவான் வந்து சனி பகவானுடைய இடத்துக்கோ சனி பகவான் குரு பகவான் இடத்துக்கு போகும்போது அது மிகப்பெரிய ஒரு தோஷத்தை தரும் அமைப்பாக ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. ஆமாம், குருவோட இடத்துக்கு சனி போகிறார், அதனால யோக பலன்களை தருவார். நிறைய பேர் மாற்றி சொல்லிட்டு இருக்கா. ஆனால் அது இல்லை. தனுசுல சனி போகும்போதோ மீனத்தில் சனி போகும்போதோ நமக்கு இந்த சனியானவர் யோகத்தை கொடுக்கிறார் என்றால், யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் சாபங்களும் பாவங்களும் தோஷங்களும் அதிகமாக சனி தோஷம் இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு அவதியை தருவதற்காக இந்த காலகட்டத்தில் பயிற்சி ஆகிறார். ஆமாம், ஏன்னா கர்மக்காரகன் சனி நீதிமான். அதனால எடுக்கக்கூடிய இந்த முயற்சியானது தடாலடி முயற்சியாக இருக்க போகிறார். அதுவும் பார்க்கணும் அப்படின்னா பயிற்சியாகக்கூடிய அந்த காலகட்டத்தில் ராகு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், சூரிய பகவான், சந்திர பகவானோடு சேர்ந்த சனியினுடைய துணைக்கோளான மாந்தியும் சேர்ந்து அந்த பாவகத்தில் இருக்கு. அந்த பாவக கிரக நாஸ்தியாக செல்கிறது. அப்போ கிரக யுத்தங்கள் அங்கே மேற்கொள்ளப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த சனி பெயர்ச்சியால் 12 ராசியில யார் பாதிக்கப்படுறா, யார் விடுவிக்கப்படுறா, யாருக்கு யோகம்? பட் மீன ராசியில் இவ்வளவு கிரகங்கள் பயணிக்கும் போது அவ என்ன பண்ண போறா, என்ன நடக்க போகுது, இந்த உலகத்தில் என்ன மாதிரி பிரச்சனைகள் இந்தியாவில் இல்லை, இந்தியாவை தவிர்த்து மற்ற நாடுகளில் மிகப்பெரிய ஒரு பேரழிவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சனி பெயர்ச்சியான இது இருக்க போகிறது. ஆமாம், பெரிய யுத்தங்கள் நடக்கும், பெரிய பெரிய தீ சம்பந்தப்பட்டமான தீயினால் அழிவுகள் நடக்கும், பட் நீரினால் அழிவுகள் நடக்கும். மிகப்பெரிய ஒரு போராட்டத்திற்குண்டான விஷயங்கள் தான் இந்த சனி பெயர்ச்சி கொடுக்க போகிறார். அதுதான் யுத்த களம் இப்பொழுது மாறுகிறது. இந்த கலியுகத்தில் அழிவுகளை தருவதற்காகவும் ரொம்ப ரொம்ப இந்த மக்களை ஏற்படுத்தியிருக்கிற இந்த நவீன மயத்தாலே அழிக்கப்படுவார்கள். அதுக்கு தான் இந்த சனி பெயர்ச்சி ஒரு உதாரணமாக இப்போ இருக்க போகிறது அப்படின்னு தான் சொல்ல போகிறோம். பட் நாம் இந்த சனி பெயர்ச்சியால் எப்படி இந்த சனி பெயர்ச்சி பாதிப்பிலிருந்து விடுதலை ஆகிறதுன்ற ஒரு குறிப்பு மட்டும் ஒரு ஐஃபை மார்க் மாதிரி உங்களுக்கு நான் சொல்லிட்டு கடந்து போகிறேன். சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பட் இந்த சனி பெயர்ச்சி 12 ராசிக்கும் சாதகம் பாதகம் எந்த வகையில்? எனதருமை ரிஷப ராசி நண்பர்களே, அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள்.
இந்த சனியானவர் உங்களுக்கு லாபசனியாக வருகிறார். 11இல் பாவி இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணலாம்? எல்லாமே பண்ணலாம். நமக்கு அனைத்து வழிகளிலும் வருமானங்கள் வரும். எதை தொட்டாலும் மண்ணை தொட்டாலும் தங்கமாகும் அப்படின்னு தான் சொல்கிறார். 11இல் பாவி இருக்க பிறந்தவர்கள் மிகப்பெரிய யோகக்காரர்கள், ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. பட் ஆனால் 11இல் வரக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சனி பகவானாக இருக்கிறார். ஆமாம், பட் உங்களுக்கு உண்டான ஒரு லாபாதிபதி தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் கர்மாதிபதி தான். பட் லாபஸ்தானத்தில் வந்து நிற்கிறா. இருந்தாலும் இந்த சனி பகவானுடைய பார்வை பாழ் அப்படின்னு சொல்கிறான். ஆமாம், உங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுப்பா, ஷார்ட் ரூட்டில் கொடுப்பா, ஆனால் பிடுங்கிறதுக்கு ரெடியாக இருப்பா. அதில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சனி பகவானை பொறுத்தளவுக்கு நீதிமான், நேர்மையாக இருந்தால் நீங்கள் உங்களுக்கு கொடுத்ததை அப்படியே 2 மடங்குல 5 மடங்கு 10 மடங்காக பெருக்கி கொடுத்துருவா. இதுதான் உண்மையான விஷயம். நமக்கு டைமிங் ஏதோ சரியாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா வழியிலும் வரக்கூடிய பணத்தை எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு குருட்டு கணக்கோ திருட்டு கணக்கோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் எழுதிங்கன்னா this is lock, அப்படியே லாக் பண்ணிவிடுவா உங்களை எல்லாம். ஆமாம், பட்டு உங்கள் லக்னத்தை பார்க்க, அதாவது ராசியை பார்க்கறதுனால மன அழுத்தங்கள் ஏதோ ஒரு இடத்துல டிப்ரெஷனாக இருக்கிற மாதிரியே இருக்கும். நம்ம ஏதோ கூண்டுக்குள்ளே இருக்கிற மாதிரியே இருக்கும். பட் வரக்கூடிய நியூஸ், வரக்கூடிய செய்திகள் எல்லாமே நம்மளுக்கு ஏதோ ஒரு அதிர்ச்சி தரும் செய்திகளாக எப்பயுமே ஒரு எப்படி நியூஸ் சேனலில் எப்பயுமே ஒரு மியூசிக் கொடுத்தானா நம்மளுக்கு எல்லாம் என்னடான்னு பார்ப்போம்ல, அந்த மாதிரி ஒரு செய்திகள் வந்துட்டே இருக்கிற மாதிரி சூழ்நிலைகள் எல்லாம் கிடைக்கும். பட் இருந்தாலும் உங்களுக்கு யோகா, தியானம், மெடிடேஷன் இதெல்லாம் நீங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக பண்ணி ஆகணுங்க. ஆமாம், இதுதான் உங்களுக்கு உங்களுடைய மன அமைதி, மன நிம்மதியை தரக்கூடிய விஷயங்கள். ஆமாம், ஹெல்த் இஷ்யூஸ் ரொம்ப கவனம் வேண்டும். ஆமாம், ஹெல்த் இஷ்யூஸில் ரொம்ப ரொம்ப கவனம் வேண்டும் அப்படின்ற, ஏன்னா மனதை பாதிக்கக்கூடிய விஷயம். மனம் பாதித்தால் உடல் பாதிக்கும், இதுதான் காரகத்துவம். அதனால் மனதை சரியாக வைத்துக்கொள்ள, மனசுக்கு சரியாக வைத்துக்கொள்ள மருந்து கிடையாது. பட் தியானம் ஒன்றே மிகப்பெரிய ஒரு மருந்து. அமைதி தான் மருந்து. அமைதியான சூழ்நிலையை ஏற்படுத்திக்கோங்க அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லலாம். பட்டு பிள்ளைகளால் நிறைய மனச்சங்கடம் வருங்க. இந்த ரிஷபராசினியர்களுக்கு இப்போ பிள்ளைகளால் தான் ரொம்ப ரொம்ப அவப்பெயர்கள், அசிங்கங்கள், அவமானங்கள் அது எல்லாம் வர்றதுக்கு சான்சஸ் உண்டு. பட் உங்கள் புத்திரன் இந்த காலகட்டத்தில் ஏதாவது வெளிநாடு, வெளிமாநிலம், வெளியூர் அப்படின்லாம் சொல்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் எந்த தடையும் செய்யாமல் அனுப்பி வைக்கலாம். ஏன்னா குடும்பத்தை விட்டு இந்த காலகட்டத்தில் தந்தை மகன் உறவுகள், தாய் மகன் உறவுகள் சற்று பிரிந்திருப்பது இந்த காலகட்டத்தில் சாலச் சிறந்தது. அப்படி அந்த மாதிரி விஷயங்கள் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா அந்த ஜாதகம் யோக ஜாதகம் அப்படின்ற அர்த்தம், அதை நம்ம புரிஞ்சிக்கலாம். பட் ஆனால் மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் என்னென்னா உங்களுடைய கடன்கள் அடைபட போகுது சார். ஆமாம், எவ்வளோ பெரிய நீங்கள் கடன் வச்சுருக்கீங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய ரொம்ப அசிங்க அவமானம், வழக்குகள் முடிய போகிறது, பஞ்சாயத்துகள் முடிய போகிறது, உள்ளூரில் சொத்து பிரச்சனை இருக்கும்.
வாய்க்கா தகராறு இருக்கும், நடைபாதை பிரச்சனை இருக்கும், பக்கத்து வீடுக்கு உனக்கு நிறைய பிரச்சனை இருக்கும். ஏற்கனவே 10 வருஷமாக கேஸ் நடக்குது, 20 வருஷமாக ஹியரிங் போயிட்டே இருக்கும் சார், மந்த்லி மந்த்லி ரொம்ப சிரமம் சார் அப்படின்லாம் நீங்கள் சொல்லிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே வழக்குகள் முடிவுக்கு வரும். அது மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான விஷயம். ரிஷபராசி என்பவர்களுக்கு கடன்கள் முடிவுக்கு வரும், மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ். பெரும் கடன்கள், பெரும் வட்டிகள் எல்லாமே குறைந்து மன சந்தோஷத்தை கொடுக்கும். இது 100% ட்ரூவாக இந்த சனி பகவான் உங்களுக்கு பண்ண போகிறார். தைரியமாக இருக்கலாம், என்ஜாய் பண்ணலாம். ஆமாம், மிகப்பெரிய பாசிட்டிவ். அடுத்ததாக இந்த ரிஷப ராசி நேயர்களுக்கு புத்திரை பேர் தாமதமாக இருக்கிறாங்க இல்லையா, ரொம்ப நல்லா புத்திர பேர் இல்லை இந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக புத்திர பேர்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி சொத்து விற்கலாம், சொத்து வாங்கலாம், வண்டி விற்கலாம், வண்டி வாங்கலாம், எல்லா விஷயம் ஆர்டினரியாக பண்ணலாம், வீடு வாங்கலாம், அனைத்து விஷயத்துக்கும் சாதகமாகத்தான் செயல்படுறார். பட் உங்களுக்கு நிறைய ஸ்ட்ரெஸ்ஸை கொடுப்பார். அதனால் மன அமைதியாக இருங்க. பிள்ளைகளால் நிறைய அசிங்கங்கள், அவமானத்தை கொடுக்க போகிறார். ரெண்டு விஷயத்தையும் கொடுத்துருங்க. காதல் ஆசைகள் வரும்போது கவனமாக இருங்க. இது வந்து இந்த காலகட்டத்தில் உண்மையான காதல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம சொல்லலாம். ஏற்கனவே நீண்ட நாள் நம்ம காதலிச்சிருந்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக பிரேக்கப் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. இந்த விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். பட் இந்த காலகட்டத்தில் நீங்கள் இன்னும் மேலும் பலமாகிறதுக்கு உங்களுடைய விஷயத்தை நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரே ஒரு தீர்வு தான் சார் இந்த ரிஷப ராசி நேயர்களுக்கு. ஆமாம், இந்த காலகட்டத்தில் அம்பாளினுடைய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. அம்பாளினுடைய பாலபிஷேகம் பண்ணுங்க. எப்பயுமே உங்களுக்கு அது அபிவிருத்தி தரும், குடும்ப அபிவிருத்தியை கொடுக்கும். இதை தாண்டி வேறு எதுவும் இல்லை. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். ரெண்டு விஷயத்தை மட்டும் கையில் எடுத்துடுங்க. பட் இந்த லாபச்சனி உங்களுடைய வாழ்க்கையை பெருமளவு முன்னேற்றத்தை தரும். வாழ்க வாழ்க வாழ்க. sani peyarchi பலன்கள் கண்டிப்பாக சொல்லக்கூடிய பலன்கள் இது வந்து ஒரு பொதுவான ஒரு ரிசல்ட். கோச்சார ரீதியாக வரக்கூடிய கிரகங்களை வச்சு, காலபுருஷ தத்துவப்படி பாவக அமைப்புகளை வச்சு, சனியினுடைய பார்வைகளை வச்சு சொல்லக்கூடிய இந்த பலன்கள் ஒரு ஜாதக அமைப்புகளில் ராசியினுடைய படி ஒரு 40-45% வேலை செய்யலாம். பட் இந்த சனி பெயர்ச்சியானது முழுமையாக நம்ம ஜாதகத்தில் இது அப்படியே அப்ளை ஆகுதா, பட் வேறு ஏதாவது யோகங்கள் இருக்கா, மைனஸ் இருக்கா, இதை தாண்டிய பிரச்சனைகள் இருக்கா அப்படின்லாம் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பற்றி விளக்கமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னுடைய நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்கும், கமெண்ட்ஸில் இருக்கும். பட் அந்த நம்பருக்கு தனிப்பட்ட முறையில் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பரிசீலனை பண்ணிக்கணும். பரிகாரங்களும் அதனுடைய விதிமுறைகளும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய நலனையும் புனரமைத்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய ஒரு உன்னதமாக மாற்றிக்கொள்ள எல்லாம் வல்ல உமையவள் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி எப்பொழுதும் உங்களுடன் துணை இருப்பாள். வாழ்க வாழ்க வாழ்க. சர்வம் சக்தி.